Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் சுமங்கலி பூஜையின் முக்கியத்துவம் பற்றி மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். கலியுகத்திற்கு உகந்த பூஜை சுமங்கலி பூஜை. இப்பூஜையினால் கொடிய பாவங்களும் தோஷங்களும் விலகும். இப்பூஜையை பலரும் கூடி செய்ய முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஒவ்வொரு குடும்பத்திலும் சிறிய அளவிலாவது செய்ய வேண்டும் என்பது காஞ்சி பெரியவாளின் விருப்பம். ஒரு சந்தர்ப்பத்தில் வயதான தம்பதியர் தட்டில் பழம், பூ, அம்பாளுக்கு பட்டுப்புடவை ரவிக்கையோடு பெரியவாளை காண காஞ்சிபுரம் வந்திருந்தார்கள். மாயவரத்தில் இருந்து வந்த அவர்களிடம், காவேரி கரையில் இருந்து வரும் நீங்கள் துலா ஸ்நானம், ஐப்பசி மாதம் காவிரியில் நடக்கும் தீர்த்த நீராடல் செய்து விட்டீர்களா என்று பெரியவா கேட்டார். தம்பதிகள் இருவரும், ஆமாம் சுவாமி, துலா ஸ்நானம் ஆயிடுச்சு என்றார்கள். பெரியவா அடுத்த கேள்வியாக, மாயவரம் ஆற்றங்கரைக்கு துலா ஸ்நானம் செய்ய ஏகப்பட்ட சுமங்கலிகள் வருவாளே என்று கேட்டார். வருவாய் என்றனர் அவர்கள். அது சரி, உங்க அகத்திலே சுமங்கலி பிரார்த்தனை எல்லாம் ஒழுங்கா நடக்கிறதா என்று பெரியவா கேட்டார். இந்த கேள்வியை கேட்டதும் தம்பதியர் முகம் வாடினார்கள். முன்பெல்லாம் ஒழுங்காக நடந்தது, இப்போ சுமங்கலி பிரார்த்தனை நடந்து பல வருஷமாச்சு என்று சொல்லி அந்த அம்மையார் கண்ணீர் விட்டு அழுதார். அந்த அம்மாளின் கணவர் மனைவியை சமாதானப்படுத்தி அழுகையை நிறுத்தினார். பெரியவாளிடம், சுவாமி, என் கூட பிறந்தவர்கள் 2 ஆண், ஒரே ஒரு பெண். அவளும் 3 வருஷத்திற்கு முன் இறந்துவிட்டாள். அதற்கு முன்பே சுமங்கலி பிரார்த்தனையை நடத்தாமல் விட்டுவிட்டோம். இப்போ எங்கள் குடும்பத்தில் வசதிக்கு எந்த குறைச்சலும் இல்லை. ஆனா குடும்பத்தில் யாருக்கும் சுகமோ மன நிம்மதியோ இல்லை. என் 5 வயது பேரனுக்கு பேச்சு வரவில்லை. என் மூத்த நாட்டு பொண்ணுக்கோ இரத்த புற்றுநோய். மன நிம்மதி வேண்டியே உங்களை தரிசிக்க வந்தோம் என்று சொல்லி முடித்தார். சற்று நேரம் மௌனம் காத்த பெரியவா, இப்போ என் முன் வைத்திருக்கும் பழம் பூதான் உங்களுக்கு கொடுக்கும் பிரசாதம். கொண்டு வந்த பட்டுப்புடவையை மூத்த நாட்டு பொண்ணுக்கு கொடுத்து கட்டிக்க சொல்லுங்கோ. இனிமேல் பட்டுப்புடவையே வேண்டாம், அது நல்லதல்ல. அது ஒன்றும் உசத்தியானது கிடையாது. ஆடம்பரம் நமக்கு எதற்கு? குலதெய்வத்திற்கு கொண்டு வந்த பூவை போடுங்கோ. அதோடு முக்கியமான ஒரு காரியமும் செய்ய வேணும் என்று சொல்லி பேச்சை நிறுத்தினார் பெரியவா. கேட்டுக்கொண்டிருந்த தம்பதியர் வணங்கி, பெரியவா என்ன உத்தரவு போட்டாலும் அதை அப்படியே செய்கிறோம் என்று கண் கலங்கினர்.
உன் சகோதரியின் நினைவு நாளில் 108 சுமங்கலிகளுக்கு சாதாரண நூல் புடவை, ரவிக்கை, மங்கள திரவியங்கள் கொடுப்பதோடு முடிஞ்சா அன்னதானமும் செய்ய வேண்டும். அதன் பிறகு எல்லாம் நன்மையாகவே முடியும் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். தம்பதிகள் பெரியவாளின் உத்தரவுப்படியே சுமங்கலி பூஜையை செய்தனர். 3 ஆண்டுகளில் பேரனும் பேசத் தொடங்கிவிட்டான். மூத்த மருமகளும் புற்றுநோயிலிருந்து முழுமையாக குணம் பெற்றார். பெரியவாளின் வழிகாட்டுதலால் அக்குடும்பத்தில் மகிழ்ச்சி மலர்ந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகாபெரிவா மகிமைகளும் நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.